நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம தமிழ் PREVIOUS YEAR கொஸ்டின்ஸ்லிருந்து வீடியோ பதிவுகள் ஒவ்வொரு தலைப்புகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் பத்துப்பாட்டு நூல்கள் அப்படிங்கிறத நம்ம என்னங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக பத்துப்பாட்டு நூல்கள் எது எது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பத்துப்பாட்டு நூல்கள்னு நம்ம எதை எதை சொல்கிறோன்னா, திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இதுதான் வந்து இந்த பத்து நூல்கள் தான் பத்து பாட்டு நூல்கள் என அழைக்கப்படுகிறது. இப்போ நம்ம எட்டு தொகை நூல்கள் என்னன்னு பார்த்தோம். இது ரெண்டும் சேர்ந்து தான் எட்டு தொகை பத்து பாட்டு சேர்ந்து தான் சங்ககால இலக்கியங்கள் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என அழைக்கப்படுகின்றன. இப்போ பத்து பாட்டு நூல்களை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு எப்படி வரலான்னா, இப்போ திருமுருகாற்றுப்படை அதனுடைய வேறு பெயர் என்ன அப்படின்னா அது புலவராற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை அதனுடைய வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாணாற்றுப்படை. முல்லைப்பாட்டு அதனுடைய வேறு பெயர் என்னன்னா நெஞ்சாற்றுப்படை. இது மாதிரி அந்த நூல்கள் அதனுடைய வேறு பெயர்கள். அதே மாதிரி ஒவ்வொரு நூலோட பாடல் அடியளவு. இப்போ மதுரை காஞ்சின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு அடிகள் இருக்கும். இது ரிலேட்டடான கொஸ்டின்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மாதிரி ஒவ்வொரு நூலோட பாடல் அடியளவு என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்களில் அறம் சார்ந்தது என்ன, புறம் சார்ந்தது என்ன, அகம்புறம் சார்ந்தது என்ன. பத்து பாட்டு இதில் பார்த்தீங்கன்னா அகம்புறம் சார்ந்தது நெடுநல் வாடை மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன பாவகை, இப்போ திருமுருகாற்றுப்படைனா ஆசிரியப்பா, அதே மாதிரி பொருணராற்றுப்படைனா ஆசிரியப்பா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாவகை என்ன பாவகைன்னு தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பாடியவர் யார். இப்போ திருமுருகாற்றுப்படை மற்றும் நெடுநல் வாடை இதை ரெண்டையும் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர் தான். உங்களுக்கு திருமுருகாற்றுப்படை மற்றும் நெடுநல் வாடையை பாடியவர் நக்கீரர் ஆவார் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுங்க. இதே மாதிரி பொருணராற்றுப்படையை வந்து முடத்தாம கண்ணியார், சிறுபாணாற்றுப்படையை வந்து இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார், பொருணராற்றுப்படை பெரும்பாணாற்றுப்படையை வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார், முல்லைப்பாட்டை வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுதான் நப்பூதனார், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், நெடுநல்வாடை நக்கீரர் என்னங்கிறத பார்த்தோம். குறிஞ்சி பாட்டுக்கு குறிஞ்சி கபிலர் அப்படின்னு போற்றப்படுவார். பட்டினப்பாலை வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார், மலைபடுகடாம் வந்து பெருங்கௌசிகனார். இது மாதிரி பாடியவர்கள் யாரு? அதே மாதிரி ஒவ்வொரு நூலோட பாட்டுடை தலைவன். இப்போ திருமுருகாற்றுப்படைனா பாட்டுடை தலைவன் முருகன். இது மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்கள் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. பாடல் அடியளவு, அதனுடைய அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா, பாவகை, பாடியவர் யார், அதே மாதிரி பாட்டுடை தலைவன் யார், அதனுடைய வேறு பெயர்கள் என்ன, அந்த பத்து நூல்களோட வேறு பெயர்கள் என்னன்னு தெரிஞ்சிட்டாவே நம்ம T N P S C இப்போ இதில் ஒரு நம்ம அரௌண்ட் ஒரு முப்பத்தி மூன்று கேள்விகள் கேட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்ததோட ரிலேட்டடாக தான் வரும். வாங்க முதல் கேள்வி, இப்போ நம்ம குறிஞ்சி பாட்டு, குறிஞ்சினாவே நம்ம என்னன்னு பார்த்தோம், குறிஞ்சி கபிலர். அப்போ வந்து கண்டிப்பாக என்ன வரும், ஆப்ஷன் ஆதா ஸ்டார்ட்ல ஆகும். இப்போ உங்களுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். குறிஞ்சி பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கபிலர், முல்லைப்பாட்டு நப்பூதனார், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், நெடுநல்வாடை இயற்றியவர் நக்கீரனார். இது வந்து ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அதனால நூல் நூலாசிரியர் பத்து பாட்டுல தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த ஒன்று, கூத்தராற்றுப்படை எனும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் என்ன? இப்பதான் பார்த்தோம், கூத்தராற்றுப்படை என அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் மலைபடுகடாம்ங்கிறது தான் சரியான விடையாகும். கூடர் தமிழ், இது வந்து கூடர் தமிழ் என அடைமொழி பெற்ற நூல் எது? கூடர் தமிழ் என அடைமொழி பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி தான் கூடர் தமிழ் என அடைமொழி பெற்ற நூலாகும். தொண்ணூத்தி ஒன்பது மலர்களை கொண்ட நூல் யாது? அந்த தொண்ணூத்தி ஒன்பது மலர்களை பற்றி பேசியிருப்பாங்க. அந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பாட்டு தான் இதற்கு சரியான விடையாகும். முருகு பொருநூறு பானிரண்டு முல்லை இத்தொடரில் பானிரண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல் எந்த நூல்? அதாவது முருகு பொரு நாறு பானிரண்டு முல்லை இத்தொடரால் பானிரண்டு என்று குறிக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுபாணாற்றுப்படை மற்றும் பெரும்பாணாற்றுப்படை தான் பானிரண்டு என்ற வரியால் குறிக்கப்படுகிறது. அடுத்த ஒன்று, இது வந்து அடிவரை. இதுல பொருந்தாததை கண்டெழு கண்டெடுத்து எழுதுக. பெரும்பாணாற்றுப்படையில எத்தனை அடிகள், முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி இதெல்லாம் பார்த்தோம். இதுல வந்து பொருந்தாதது அடிவரையர்னா மதுரை காஞ்சியில வந்து எழுநூற்றி எண்பத்தி இரண்டு, இதுல வந்து எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கு. இது தவறான ஒன்றாகும். செல்வத்து பயனே ஈதல் என பாடியவர் யார்? நக்கீரனார் தான் செல்வத்து பயனே ஈதல் என பாடியவராவார். நீரின் வந்த நிமிர்பறி புறவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் என்னும் செய்யுளடிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இதுல வந்து பாத்தீங்கன்னா பட்டினப்பாலையில் தான், அதாவது நீரின் வந்த நிமிர்பற பரி புறவியும், அதாவது குதிரைகளை எல்லாம் வந்து இறக்குமதி செய்ய, நீரின் வந்த நிமிர்பறி புறவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் எனும் செய்யுளடிகள் இடம்பெற்ற நூல் பட்டினப்பாலைங்கிறது சரியான விடை. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடான கொஸ்டின் தான். ஏற்றுமதி இறக்குமதினாவே பட்டினப்பாலை மதுரை காஞ்சி தான் ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்களாகும். அடுத்த ஒன்று, இதே வந்து நூல் ஆசிரியர். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சிறுவானாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார், பெரும்பாணாற்றுப்படை பார்த்தீங்கன்னா கடி கடியலூர் உருத்திரங்கண்ணனாருங்கிறது சரியான விடையாகும். எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி எனும் மதுரை காஞ்சியின் பாடலடி குறிப்பிடும் கலையின் பெயர் என்ன? எவ்வகை செய்தியும் உவமங்காட்டியும் அப்படிங்கிற மதுரை காஞ்சி குறிப்பிடும் கலை வந்து ஓவிய கலை தான் இதற்கு சரியான விடையாகும். அடுத்த கேள்வி, மதுரை காஞ்சியின் சிறப்புகளை தேர்க. அதாவது மதுரையை பாடுகிறது, நிலையாமையை கூறுகிறது, பத்துப்பாட்டு நூல்களுள் பார்த்தீங்கன்னா மிகுதியான அடிகளை உடையது. இதுல எது சிறப்புங்கிறது தான் கேள்வி. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. இதுல வந்து மதுரையை பற்றி பாடுகிறது, நிலையாமையை கூறுவது மதுரை காஞ்சி. பத்துப்பாட்டு நூல்கள்ல மிகுதியான அடிகளை உடையது மதுரை காஞ்சி. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது? முல்லைப்பாட்டு தான் பார்த்தீங்கன்னா நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூலாகும். பத்துப்பாட்டு பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்ட பாடப்பட்ட நூல் எது? பத்துப்பாட்டுல பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் எது? நம்ம இது ஈஸியா சொல்லிடுவோம். எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு மற்றும் சாரி நெடுநல்வாடை மற்றும் மதுரை காஞ்சியில தான் பத்துப்பாட்டு நூல்கள்ல பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூலாகும். கூத்தராற்றுப்படை என்ற சிறப்பு பெயர் பெற்ற பத்துப்பாட்டு நூல் எது? கூத்தராற்றுப்படைனாவே எந்த நூல்? மலைபடுகடாம் தான் கூத்தராற்றுப்படை என்று சிறப்பு பெயர் பெற்ற பத்துப்பாட்டு நூல்களாகும். குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலில் எத்தனை வகையான பூக்களின் பெயர் உள்ளன? கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எப்படி மாத்தி கேட்டிருக்காங்கன்னு இப்ப பாத்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டுல தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் உள்ளனங்கிறது சரியான விடை. எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி என ஓவிய சிறப்பை பழந்தமிழர் அறிந்ததை காட்டும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தா மதுரை காஞ்சியில எந்த கலையை பற்றின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி என ஓவிய சிறப்பை பற்றி கூறும் நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா மதுரை காஞ்சி. அதுல மதுரை காஞ்சின்னு அந்த வரியும் கொடுத்துட்டு என்ன கலை ஓவியம்னு பார்த்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த நூல்னு கேட்டிருக்காங்க. ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதுல ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் அப்படிங்கிற தொடர் இடம்பெற்ற நூல் பாத்தீங்கன்னா மதுரை காஞ்சி தான் சரியான விடை.
நெல்லொடு நாளி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவிழ் அலறி தூ ஒய் கைதொழுது பெருமுது பெண்டிர் விரிச்சி நிற்ப இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்? இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் பாருங்க. முல்லைப்பாட்டுல தான் நெல்லோடு நாளி கொண்டு நறுவி முல்லை அரும்பு அவிழ் அலறி தூ உய் கைதொழுது பெருமுது பெண்டிர் விரிச்சி நிற்பங்கிற வரி இடம்பெற்ற நூல் முல்லைப்பாட்டு ஆகும். பத்து பாட்டுல அளவில் சிறிய பாட்டு. இப்ப பெரிய ப இதுன்னு பாத்தீங்கன்னா என்னன்னு பார்த்தா மதுரை காஞ்சி. பத்து பாட்டில் அடியளவில் சிறிய பாட்டு எதுன்னு பாத்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. முல்லைப்பூ சின்னதா இருக்குங்கிறத கூட ஞாபகமா வச்சுக்கோங்க. பொறுத்துக திருமுருகாற்றுப்படை, இதெல்லாம் நம்ம பார்த்ததுதான். இப்போ திருமுருகாற்றுப்படை ஆப்ஷன்ல பாருங்க, ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடை. திருமுருகாற்றுப்படை நக்கீரர், சிறுபாணாற்றுப்படை நத்தத்தனார், பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், மதுரை காஞ்சி வந்து மாங்குடி மருதனாரால் இயற்றப்பட்டது. ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடை. நாலங்காடி அல்லங்காடி பற்றி கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சியில தான் நாலங்காடி அல்லங்காடி பற்றி கூறும் நூல் ஆகும். ஆற்றுப்படை நூல்களில் அடியளவில் பெரியது எந்த நூல்? அதாவது ஆற்றுப்படை நூல்கள்னா உங்கள அதுல அடியளவில் பெரியது எந்த நூல்? ஆற்றுப்படை நூல்கள் கூத்தாராற்றுப்படை தான் ஆற்றுப்படை நூல்களில் அடியளவில் பெரியது ஆகும். திருமுருகாற்றுப்படை என்ற நூலை இயற்றியவர் யார்? இதை நம்ம இப்பதான் பார்த்தோம், நக்கீரர் தான் திருமுருகாற்றுப்படை என்ற நூலை இயற்றியவராவார். நெடுநல் வாடையின் ஆசிரியர் யார்? நெடுநல் வாடையின் ஆசிரியர், திருமுருகாற்றுப்படை ஆசிரியர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நக்கீரருங்கிறது சரியான விடையாகும். பொறுத்துக, இது வந்து அடியில திருமுருகாற்றுப்படைனா எத்தனை அடி அப்படிங்கிறது உங்களுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. திருமுருகாற்றுப்படை முன்னூற்றி பதினேழு அடி கொண்டது. பெரும்பாணாற்றுப்படை ஐநூறு அடி கொண்டது. சிறுபாணாற்றுப்படை இது வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி அறுபத்தி ஒன்பது அடி கொண்டது. பொருணராற்றுப்படை வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி நாற்பத்தி எட்டு அடி கொண்டது. அதனாலதான் அந்த அடிவரைகளையும் நீங்க ஞாபகம் வச்சா ரொம்ப நல்லது. நல்லிகை கடாம்புனை நன்னன் வெற்பில் வெள் புகழனைத்தும் மேம்பட தக்கோன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதுல நல்லிகை கடாம்புனை நன்னன் வெற்பில் என்ற வரி இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா மலைபடு கடாம் தான் இதற்கு சரியான விடையாகும். பத்துப்பாட்டு நூல்களில் அகப்பொருள் சார்ந்த நூல் என்ன? இப்ப நம்ம ப்ரீவியஸா ஒரு ஓவர்வியூ கொடுக்குறப்பவே சொன்னோம். அகப்பொருள் சார்ந்த நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை இதெல்லாம் வந்து அகப்பொருள் அகப்பொருள் மட்டும் சார்ந்த நூல்களாகும்.
பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எது தவறு ஆப்ஷனை அப்படி பாருங்க. பொருணராற்று படி படையை பாடியவர் கபிலர் அப்படிங்கிறது தவறு. குறிஞ்சிப்பாட்டு பாடியவர் தான் கபிலர். திருமுருகாற்று படையை பாடியவர் நக்கீரர் சரி. சிறுபாணாற்று படையை பாடியவர் நல்லூர் நத்தத்தனார். பெரும்பாணாற்று படையை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அப்போ பொருணராற்று பாடிய படையை பாடியவர் கபிலர் அப்படிங்கிறது தவறானதாகும். பத்துப்பாட்டு நூல்களுள் ஐநூற்றி எண்பத்தி மூன்று அடிகளை கொண்ட நூல் எது? இது மாதிரி கேள்விகள் வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா மலைபடுகடாம் தான் பத்துப்பாட்டு நூல்கள்ல ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகளை கொண்ட நூலாகும். அடுத்தது பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக ஆனது தான். நக்கீரர் உங்களுக்கு என்ன வரும்? உங்களுக்கு திருமுருகாற்று படை, முடத்தாம கன்னியார். சாரி, ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடை. நக்கீரர் திருமுருகாற்றுப்படை, முடத்தாம கன்னியரார் பொருணராற்று படை, இடைக்கழிநாட்டு நல்லூர் நத்தத்தனார் சிறுபாணாற்றுப்படை, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படை. அப்போ ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடையாகும். தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் பற்றி பாடிய நூல் எந்த நூல்? எந்த நூல்னா மதுரை காஞ்சியில தான் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் பற்றிய பாடிய நூல் பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சிங்கிறது சரியான விடை. கடைசி ஒன்று, கீழ்காணும் புலவர்களையும் நூல்களையும் பொருத்துக. இதுல வந்து ஆப்ஷன் பாருங்க. இதற்கு வந்து ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. குறிஞ்சிப்பாட்டு கபிலர், முல்லைப்பாட்டு நப்பூதனார், பட்டினப்பாலை உங்களுக்கு உரித்திரங்கண்ணனார், நெடுநல்வாடை நக்கீரரால் இயற்றப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா PREVIOUS YEAR கொஸ்டின்ஸில் இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரையில் பார்த்தீங்கன்னா இது ரிலேட்டடாக தான். அதாவது ஆசிரியர் யார், நூல்கள் என்னென்ன, இதான் ஒரு இம்பார்ட்டன்ட். ஆசிரியர், நூல்கள், வேறு பெயர்கள் என்ன, அடிகள் எவ்வளவு இருக்கு, யாரை பற்றி பாடியது, இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால பத்துப்பாட்டு நூல்கள்னா இது மாதிரி தெளிவாக படிச்சிங்கன்னா நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். Thank you, thank you all.